மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
மூன்றாம் முறையாக ஆட்சி செங்கோலை அண்ணாவின் உண்மை தம்பி எம்ஜிஆர் இடத்தில் ஒப்படைத்த தமிழ்நாட்டின் தாய்மார்களே, பெரியோர்களே, நல்லிளம் சிங்கங்காள், உங்கள் காலடி மலர்களுக்கு எங்கள் கண்ணீர் வணக்கம். சோலை மலரொளியோ உந்தன் சுந்தர புன்னகைதான் என்கிற பாரதி கவிதைக்கு இதோ ஒரு கற்பூர ஆராதனை. கோடி பூக்களின் கும்மாளம், லட்சோப லட்சம் வெள்ளி நாணயங்களின் வெளிச்ச விளையாட்டு, வீடுதோறும் விளக்கெரிய நெய்யாய் ஓடிவரும் எங்கள் நேசத் தலைவன், எங்கள் ஊனில் உடம்பில் உதரத்தில் கலந்து மனம் வீசும் கண்ணன், எங்கள் தமிழ் மன்னன், அப்பல்லோவில் ஏறி வந்த யமனையே தப்பல்லோ என்று தடுத்து நிறுத்திய தமிழ் மாறன். தங்கள் மூளையை நம்பிக்கொண்டு அவரிடத்திலே போகிறவர்களுக்கு எம்ஜிஆர் ஒரு கடினமான கணக்கு. அவரது இதயத்தை மாத்திரம் நம்பிக்கொண்டு அவரிடத்திலே செல்லுகிறவர்களுக்கு அவர் ஓர் இனிமையான கவிதை. முதன்முறையாக வரலாற்றில் எம்ஜிஆர் ஒருவரிடத்திலேதான் கணக்கும் கவிதையும் கைகோர்த்துக் கொள்ளுகின்றன. சந்திரனை கண்டால் கடல் கொந்தளிக்கும். இதோ ராமச்சந்திரனை கண்ட மக்கள் கடல் வாடிய பயிர் கண்ட வான்மழை போல தலைகளிலே சலங்கை கட்டி சதராடுகிறது. உலக வரலாற்றில் இரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே என்று தனது கட்சி தொண்டர்களை கனிவுடன் அழைத்த ஒரே தலைவர் எம்ஜிஆர். கலை உலகத்தின் காவல் தெய்வமாக அவர் இருந்த நாட்களில் அவர் நடித்தவை படங்கள் அல்ல, பாடங்கள். அவர் கனவுகளை அடைகாத்த கால பறவை. இன்று அவரது கனவு மலர்கள் கண்விழித்து சிரிக்கின்றன. அன்று திட்டமிட்டார், இன்று சட்டம் போடுகிறார். நினைத்ததை முடிக்கின்ற புரட்சி தலைவர் வாழுகின்ற போதே வரலாறு ஆகிவிட்டார்.
செவ்வந்தி வானம் போல் சிவந்த மேனியன் கண்ணன் என் காதலன். 1000 ஆண்டுகள் எங்கள் அன்னையரின் கருவறைகளில் கார்த்திகை தீபமாய் கண் வளர்ந்த தேவன். அவன் சொல்லுவது திராவிடத்தின் கீதை, அதுவே எங்களின் திருந்திய பாதை. அவன் நிமிர்ந்தால் இமயம், நடந்தால் நயாகரா, நாற்புறமும் எந்திக்கும் அவன் விழிச்சிவப்பில் விந்தைகள் விளைகின்றன. மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கின்ற எங்கள் தலைவன் மேகப் பெண்ணின் மெல்லிய தோழன், இருந்தும் பூகம் தூதுவன், பூமியை புரட்டி படுக்க வைக்கிற புயலின் புதிய பதிப்பு. நான் பொருளாதாரம் படித்த மேதை அல்ல, புள்ளி விவரம் தெரிந்த பேராசிரியனும் அல்ல. இருந்தும் எங்கள் தாய் எங்களை வளர்ப்பதற்காக என்ன பாடுபட்டிருக்கிறாள் என்பதை நான் நேரிலே பார்த்திருக்கிறேன். அந்த பாட்டை தமிழ்நாட்டில் எந்த தாயும் படக்கூடாது என்பதற்காக உழைப்பேன் என்று அந்த உத்தம தலைவன் சொன்னதெல்லாம் சத்திய பிரகடனம். சரி, கருணை கனவாக, கவிதை கருவாக ஒரு காலத்தில் விளங்கிய கருத்து புரட்சி தலைவரின் பொற்காலத்தில் புதிய வடிவம் கொண்டது. பிரம்மன் அன்ன பறவையாகி ஆண்டவனை அன்று ஆணையிட்டார் நம் தலைவர். இன்று அரசும் முரசும் வாய்த்த பிறகு சொன்னதை செய்கிறார், செய்வதை சொல்கிறார். நாடு நலம் பெற நல்ல பல திட்டங்களை நாளும் செயலாற்றி வருகிறார் நம் தலைவர் எம்ஜிஆர். சிற்றூரும் வரப்படுத்த வாய்க்காலும் சென்னல் மணிகள் சிந்தி கிடக்கின்ற செழுந்தமிழ் நிலமும் புரட்சி தலைவரின் புகழ்பூத்த திட்டங்களால் பொலிவடைகின்றன. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம் என்றபடி ஊர்தோறும் தொழில்கள். பட்டினில் ஆடையும் பஞ்சில் உடையும் பன்னி மலைகளென வீதி குவிப்போம் என்கிற பாவலன் வரிகள் பாசமிகு நம் தலைவர் உழைப்பால் உண்மையாகிவிட்டன. உழவுக்கும் தொழிலுக்கும் வரலாற்று வழி வந்தனை செய்கின்ற செந்தமிழர் நாட்டில் கால்நடை பராமரிப்பு வேளாண்மை புரட்சிக்கு வித்தாக அமைந்திருக்கிறது. பல்வேறு மாநிலங்கள் புரட்சி தலைவரின் பொன்னாட்சியை பார்த்து விழிப்புருவங்களை வெல்லாக்குகின்றன. இந்தியாவிலேயே மாதிரி அரசாங்கம் என்று பல்லோரும் புகழத்தக்க வகையில் முற்போக்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது எம்ஜிஆர் அரசு. முடக்கப்பட்டோருக்கு 3 சக்கர வண்டிகள், முன்னேற துடிப்போருக்கு ஆட்டோ ரிக்ஷா, வங்கி கடன், வருங்கால தலைமுறைகளை வாழ வைக்கும் ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டங்கள் இத்தனையும் இன்றைக்கு எழுச்சியோடு தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. ஒரு திட்டம் சிறந்ததா தகுந்ததா என்று பார்க்க எது உரைகள் என்று கேட்டார்கள் மகாத்மாவிடம். அவர் தெரிவித்தார், ஒரு திட்டம் தாழ்ந்து கிடக்கிற ஏழை மகனின் விழிவாசலை தொட்டால், விழாவை உலுக்கி தூக்கி நிறுத்தி அவன் துயரத்தை துடைத்தால் அதுவே சிறந்த திட்டம் என்றார். கடையனுக்கும் கடை தேற்றம் என்ற காந்தியார் கனிமொழிப்படி இன்று ஏழைகள், எழுந்து நடக்க வலுவற்றோர், சாதாரணர்கள், சராசரிகள், அன்றாடம் காட்சிகள், ஆதரவற்றோர், கல்வி பெறாதோர் அனைவரும் பயன்பெற நாடே போற்றும் நல்ல திட்டங்களை அசுர வேகத்தில் செயல்படுத்துகிறது அண்ணாவின் அரசு.
தமிழகத்தை வளங்கொழிக்கும் வண்ண பூமியாக உருமாற்ற, இல்லாமை அகல, ஏழ்மை விலக, அறியாமை நீங்கி போக, எல்லோருக்கும் எல்லாமும் என்கிற எழுச்சி உலகத்தின் இதய நீதி உதயமாக வாக்களிப்பீர், வாக்களிப்பீர். அது நல்லாட்சி அமைந்திட உற்ற துணையாய், உறுதுணையாய், பக்கபலமாய் படை நடத்தி வந்த தமிழகத்து மக்களே, உங்களை கும்பிட்டு கேட்கிறார். நல்ல திட்டங்களை நாளும் நிறைவேற்றினேன், அதற்காக அல்ல, தொடர்ந்து தொய்வில்லாமல் வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் திட்டங்களை நிறைவேற்றிட பூமி பந்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களின் இதய சிம்மாசனத்தில் குடிகொண்டிருக்கிற பேரறிஞர் அண்ணாவின் அந்த அன்பு அரசு மீண்டும் அமைந்திட உள்ளாட்சி தேர்தல்களிலும் ஊராட்சி தேர்தல்களிலும் மாபெரும் வெற்றிதனை பெற்றிட உங்களை அன்போடு அழைக்கிறார். எத்தனை திட்டங்கள் அன்பு வெள்ளத்தில் மிதக்கின்ற அருமை தலைவர் நாட்டில் ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றி வருகிறார். மரங்களே மலர்களை காட்டி விளம்பரம் பண்ணுகிற போது மனிதன் நான் பண்ண வேண்டாமா என்று கேட்டு தங்களை முன்னிறுத்திய தலைவர்கள் இருந்தார்கள். ஆனால் புகழுக்காக அல்ல, விளம்பரத்திற்காக அல்ல, வெள்ளம் என்றாலும் ஏழை மக்களின் கண்ணீர் வெள்ளத்தை துடைப்பதென்றாலும் விளம்பரத்திற்காக அல்லாமல் தானே முன்வந்து நிற்கின்ற மனிதாபிமானி. கசங்கிய கண்ணென்றால் கண்ணீர் மதகுகளை முட்டிக்கொண்டு வெளியிலே வருகிறதென்றால் அது சிறுவரோ பெரியவரோ, இன்றைக்கு அவர்களின் துயரத்தை துடைப்பதற்கு ஒரு மனிதர் உண்டென்றால் அந்த மாபெரும் மனிதர் மனிதாபிமானி புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் ஒருவர்தான். எந்த வீட்டில் தாயிருந்தாலும் என் பிள்ளை என்று அவர் நினைக்கின்றார். இலங்கை தமிழருக்காய் விடுதலை புலிகள் வீர முழக்கம் செய்திட்டார். அவர்தம் நினைவை இன்றைக்கும் போற்றுகின்ற திராவிடத்தின் பெருந்தலைவர் எம்.ஜி.ஆர் உங்களை விரும்பி கேட்கின்றார். ஏழை எளியோர் எங்கிருந்தாலும், குடிசைவாசிகள் எங்கே இருந்தாலும், இன்றைக்கு அவர்கள் வீடுகளிலெல்லாம் மின்சார வெளிச்சம் பாய்கிறதே, இன்று அவர்களுடைய நெஞ்சங்களிலெல்லாம் பால் வெள்ளம் பொங்குகிறதே, அத்தனைக்கும் காரணம் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் தானே. எத்தனையோ முதியவர்கள் இன்று வயிறார உண்ணுகிறார்களே, எங்கள் பெற்ற பிள்ளைகள் எங்களை பார்க்காவிட்டாலும் கவனிக்காவிட்டாலும் எங்கள் பிள்ளை ராமச்சந்திரன் எங்கோ இருக்கிறான், அவன் பார்ப்பான் என்கிறார்களே, அந்த புரட்சி தலைவரின் இரட்டை இலை சின்னம் இன்றைக்கு அவர் புகழப்படுகிற மனிதர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. சிறந்த கலைஞர்கள், அதை போல நாட்டு முதல்வர்கள், நல்ல பெரும் அறிஞர்கள், அத்தனை பேருடைய பாராட்டும் இன்றைக்கு அவருக்கே சேர்கிறது. உலகத்து வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசு கட்டிலில் இருந்தவர்கள் பட்டியல் ஒரு நாள் வரும் என்றால் வரலாற்று வரிசைகளில் வல்லவர்களாக இருந்தவர்கள் பலர் இருந்தார்கள். ஆனால் எம்ஜிஆருக்கு வருகின்ற சிறப்பெல்லாம் அவர் வல்லவர் மாத்திரமில்லை, நல்லவர், நல்லவர், நல்லவர். அந்த நல்லவர் என்று நாடி கேட்கிறார். நல்ல தமிழ்நாட்டு மக்களே, வாக்களிப்பீர் வாக்களிப்பீர் என்று வாய் இதழவர்ந்து அந்த குமுத மலை போல இன்றைக்கு உங்களை வணங்கி கேட்கிறார். வெள்ளம் போல் தமிழர் கூட்டம், வீரங்கொள் கூட்டம், அன்னார் உள்ளத்தால் ஒருவரே மற்ற உடலினாய் பலராய் காண்பர், கள்ளத்தால் நெருங்கொணாதே என வையம் கல கண்டு துள்ளும் நாள் எந்த நாள், உள்ளம் சொக்கும் நாள் எந்த நாளோ.
என்று பாவேந்தன் அந்த பகர்ந்த மொழிப்படி இன்றைக்கு புரட்சி தலைவர் புகழ் அலைகளிலே மிதக்கிறார். மனிதாபிமானி என்றும் மகோன்னதமான ஆட்சி செய்தவர் என்றும் ஊரே அவரை பாராட்டுகிறது. இந்திரா காந்தி அம்மையார் கலந்து கொண்ட அந்த இனிய நினைவு இன்றைக்கும் நெஞ்சத்தை நெகிழ்ச்சி வர வைப்பதாக இருக்கிறது. விழிகள் இடித்து இமை விழுந்ததைப் போல காலன் அவரை வீழ்த்தி விட்டான், கயவர்கள் அவரை வீழ்த்தி விட்டார்கள். அந்த நினைவில் இன்றைக்கும் நாம் வாழ்கிறோம். மனிதாபிமானி என்று நோபல் பரிசு பெற்ற அன்னை தெரேசா மனிதாபிமானத்தினுடைய மகுடபதியாக விளங்குகிறார். இங்கே தாயும் மகனும் இணைபெரியாத இரண்டு பறவைகளைப் போல இருக்கிற காட்சி நெஞ்சத்தை நெகிழ வைக்கிறது. இதோ புரட்சி தலைவர் வருகிறார். ஆந்திரத்து முதல்வர், கலை உலகத்தினுடைய காவல் தெய்வங்கள் சந்தித்துக் கொள்ளுகின்ற சரித்திர நிகழ்ச்சி. வீணை நரம்புகளே, விதை கூட்டங்களே, தியாக தீபங்களே, மணிப்புறாக்களே, களப்புலிகளே, என்னரும் தமிழ்நாட்டு மக்களே கும்பிட்டு கேட்கிறார். கொடுத்து சிவந்தகரம் கும்பிட்டு கேட்டால் மாட்டோம் என்று சொல்வீர்களோ, மறுப்பீர்களோ? உங்களை வணங்கி கேட்கிறார்.